என்னடி என்னாச்சு ஏன்டி ஏண்டி உனக்கு படம் பிடிக்கலையா ஒரு ரெண்டு நிமிஷம் இருடி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுற ஓகே போய்டுவா உம் என்ன பாத்ரூம் போனவ இன்னும் வர ஒருவேளை வழுக்கி விழுந்துட்டாளா மேக்னா! ஏய் மேக்னா ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே கூப்டா கூட குரல் கொடுக்க மாட்டேங்குறா சரி நம்மளே போய் பார்த்துருவோம் ஏய் மேக்னா அய்யோ என்னாச்சுன்னு தெரியலையே ஏய் மேக்னா என்னடி சுரேஷ் ஃபோன் பண்ணானா நீ கொஞ்சம் சீக்கிரம் வெளியே இருடி ரெண்டு நிமிஷம் ஏய் இன்னும் என்னடி கத்திட்டு இருக்கீபன் எதுவும் எடுத்துட்டு வரல உங்ககிட்ட இருக்காடி இருக்கான்னு பாரு எப்பயுமே எங்க வீட்டுல எக்ஸ்ட்ரா ரெண்டு இருக்கும் நான் போய் எங்க இருக்குன்னு பார்த்து எடுத்துட்டு வரேன் சரியா டி? அம்மா ஷெல்ஃப்ல வச்சிருந்தாங்க யூஸ் பண்ணிக்கோ थैंक यू डी சரிடி ஏய் என்ன ஆச்சு ரீ சுரேஷ் அதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணனானா இல்லையா இல்லடி இது வரைக்கும் பண்ணல ஷே

ஏய் சுரேஷ் வடப்பள்ளி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல வரேன்னு சொல்லிருக்கான் நம்ம போய் அதை கலெக்ட் பண்ணிக்கலாம் சரி போலாமா